நெல்கோ இடியப்பமா, இல்லத்தரசிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஆகையால நிச்சயமாக என்னத்தை காய்ச்சாலும் நிச்சயமா மக்கள் எனக்கு வாக்களிப்பாங்க நெஞ்சில தைரியம் உண்டு ஓ.
இருக்கு. அப்ப இந்த சர்வஜன அதிகார கட்சின்னு சொல்றது வந்துட்டு கிராமத்தை வந்து அபிவிருத்தி செய்யற கட்சி, அதோட இணைஞ்சிருக்கிறீங்க.
ஓ, நிச்சயமா. ஓ,
மத்த கட்சிகளை விட மத்த கட்சிகள் உங்களுக்கு இடம் தரல, இந்த கட்சி உங்களுக்குரிய அங்கீகாரத்தை தந்திருக்கேன்னு சொல்றீங்க.
இடம் தராம இல்ல, நான் அந்த கட்சியோட சேரப்பட நான் விட்டேன்.
காரணம் என்ன காரணத்துக்காக மற்ற கட்சியை நீங்க ஒதுக்கினீங்க?
நிச்சயமா இது வந்த கட்சியை நான் விசாரிச்சு பார்த்தேன். புலனறுவை மாவட்டத்தில் முஸ்லிம்களுக்கு இன்னும் நல்ல அபிவிருத்தி செஞ்சிருக்குது, கிராமங்கள் நல்லா அபிவிருத்தி அடைஞ்சிருக்குது.
ம் ம் அபிவிருத்தி செய்யப்பட்டு
ஆகையால் இந்த கட்சியெல்லாம் இணையம் ஆசை வந்துச்சு, இணைஞ்சிருக்கேன்.
இணைஞ்சிருக்கிறீங்க. அப்ப பெரும்பான்மை கட்சிகளோட நாங்க சார்ந்து போகணும்னு சொல்லி சொல்றீங்க.
சரி, அப்படி சேர்ந்து போகணும்.
ம்
அதுவும் போக இப்ப இன்னைக்கு முக்கியமான இது பாராமன்றத்துக்கு போய் நான் குரல் கொடுக்கையோ அதுக்கு இதுக்கோ நான் ரெடி இல்லை.
ம் ம்
இங்க எடுக்கிற வட்டாரத்தில் எடுக்கிற போட்டை கொண்டு 500 போட்டை அங்கே போல விற்க இயலாது.
ம்
பேயின் நூல் கத்தி திரிகிறானோ கட்சியை பத்தி அவனுக்கு தெரியாது, அரசியலே பத்தி தெரியாது.
ம் ம் ம்
நான் 25 வருஷம் அரசியலை கரைச்சி குடிச்சவன்.
ம்
எனக்கிட்ட கேளுங்க அரசியலை பத்தி சொல்றேன்.
ம்.
இது வந்துக்கிட்டு பேய் என்ன சொல்றானோ, இது பிரதேச சபைக்கு தான் தம்பி போகலாம்.
அப்ப இந்த போட் எடுத்து உங்களுக்கு தான் எடுக்க போறீங்க.
ஓ நிச்சயமா, நீ உங்களுக்கு தெரியாதா?
ம் ம் ம்
நிச்சயமா வந்துக்கிட்டு இப்ப இதுல வந்துட்டு உள்ளூர் வாக்கு அந்த கேட்கிற 5 வேட்பாளருக்கு ஒருவனாச்சும் ஒரு போட்டாச்சும் கூட எடுத்தாண்டா அவன் தான் சபைக்கு போவான்.
ம் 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 ம்
அவன் எடுத்து அங்க கொடுக்குற இங்க கொடுக்குற பொய் கதை இது.
ம்
சில பேர் சொல்றாங்க பட்டியல் ஆதாயம் ஆண்டு வேட்பாளர் இல்லாம எப்படி அங்க பட்டியல் கொடுக்குற?
ம் ம் ம்
இது நடக்கிற கதையாது, நடக்காது.
ம் ம் ம்
எனக்கு தெரியும் பரிகணமா. சில பேர் கருத்து அப்படி என்ன மக்களை திசை திருப்புறத்துக்கான சொல்றாங்க பட்டியல் வேட்பாளர் வெல்லாம.
ம்
சரி வேட்பாளர் வென்றுட்டார் நீங்களே வென்றாலும் பட்டியல் கொடுக்க வேண்டியது கட்சி தான் தீர்மானிக்கணும்.
ம் ம்.
இங்க இவ்வளவு தீர்மானிக்க நடக்காது.
நடக்காது.
ஓ
அப்ப வந்துட்டு நீங்க சொல்லக்கூடிய கருத்துல வந்துட்டு பெரும்பான்மை கட்சிகளோட நாங்க சார்ந்து போகணும், அவங்களூடாகத்தான் நாங்க சில காரியங்களை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
அதான நடக்குது இன்னைக்கு. பெரும்பான்மையான கட்சியில எல்லாரும் சேர்றாங்க. ஏன் வந்துட்டு சஜித் களிமா சின்னவரா, களிமா சின்னவரா நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, களிமா சொல்லல அவரு.
அப்ப அவர்லாம் சேர்ந்து அன்னைக்கு நம்ம அரசியல்வாதிகள் பழைய அரசியல்வாதிகள் சேர்ந்திருக்காங்க. அப்ப இவனை மட்டும் எப்படி செல்வாங்க? பெரும்பான்மை எப்படி செல்வாங்க? ஏன் அனுராவோட வந்துட்டு அவர் என்ன களிமா சின்னவரா, பிரேமர் களிமா சின்னவரா?
இல்ல இல்ல.
சும்மா இவனோட கேள்வியெல்லாம் கேட்டு நீங்கள் நினைத்த கேள்வியை கேட்டு குழப்பாங்கம்மா.
சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
சரி
அத
சரி. இப்ப வந்து உங்களுடைய கையில் அதிகாரம் இல்லாத ஒரு சந்தர்ப்பம் என்ன, நீங்க ஒரு கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக இருந்து பல்வேறுபட்ட பணிகளுக்காக மிகவும் ஒரு கடினமான ஒரு உழைப்பை போட்டிருக்கிறீங்க இந்த வட்டாரத்துக்குள்ள. உங்களுடைய மக்கள் உங்களுடைய குடும்பத்துகளுக்காக நிறையவே நீங்க கஷ்டப்பட்டிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கோ இந்த மக்கள் உங்களை சுற்றி ஒரு 5 பேர் நான் நினைக்கிறேன் சுற்றி வர போட்டிடுறாங்க. அவர்களும் உங்களுடைய உறவுகளாக தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த அதிகாரம் உங்களுக்கு இறைவன் நாடி இருந்தால், உங்களுக்கு கைக்கு கிடைக்க பெற்றால் அடுத்த கட்ட உங்களோட நடவடிக்கை எப்படியா மாறும்?
இன்ஷா அல்லாஹ் அந்த அதிகாரம் எனது கைக்கு வந்தால் பிரதேச சபை ஊடாக செய்ய வேண்டிய அபிவிருத்தி அவ்வளவும் நான் செய்வேன்.
ம் ம்
பிற்பாடு எங்கே போகணுமோ, எப்படி எடுக்கணுமோ, எப்படி அரசியல்வாதியை பிடிக்கணுமோன்றது எனக்கு தெரியும்.
ம்
நான் கேவலம் ஆர்எச் தலைவராக இருந்துட்டு எங்கெங்கெல்லாம் போய் எப்படி வேலையெல்லாம் கொண்டாந்துருக்கேன்னு உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ம் ம்
முதலாவது பார்க்க போனால் ஆளுநராக இருந்த நசீர் அகமது கூட போய் 75 லட்சம் ரூபாய் ரோட்டு போட்டிருக்கேன் இம்முறை.
ம் ம் இம்முறை ம்
ஓ, எங்கே போகணும்னா அவருக்கு வாக்களிக்க செய்யல, அவரை வச்சு நான் செஞ்சிருக்கேன்.
செஞ்சிருக்கிறீங்க.
ஓ, முதலா மற்றது நம்மளோட புள்ளியானுக்கு யாருமே இங்கே வாக்களிக்க கிடையாது.
ம் ம்
அவரை பற்றி நாம் இயேசு முர்சி வாக்களிக்கலை.
ம்
அவரிடமிருந்து 50 லட்சம் ரூபாய் காசை கொண்டாந்து நம்ம எங்களோட அபாய சென்டர் வீதியை உசத்தி சேப்பமிடப்பட்டிருக்கோம்.
ம் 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 ம்
அப்போ இன்னைக்கு எங்கே போகணுமோ அது இன்னைக்கு தெரியும்.
ம்
இன்ஷா அல்லாஹ் அந்த அறிவை இன்னைக்கு அல்லாஹ் தந்திருக்கான்.
அதாவது நீங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, பிரதேச சபையினூடாக இந்த மக்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய அத்தனை அபிவிருத்திகளையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
நிச்சயமா.
அதை தாண்டி இந்த மக்கள் என்னிடம் ஒப்படைக்கக்கூடிய இந்த ஒரு பதவியை வச்சு, இந்த ஒரு ஒரு அங்கீகாரத்தை வச்சு நான் மற்ற இடங்களுக்கும் போய் அதையும் தாண்டி என்னால் செய்யக்கூடிய உதவிகள் அனைத்தையும் செய்வேன் என்று சொல்றீங்க.
ஓம்.
இப்போ உங்களை சுத்தி ஒரு 5 பேர் போட்டி விடுறாங்க தானே?
ஓம்.
இப்ப இவங்களுக்குள்ள உங்களோட போட்டித்தன்மை எவ்வாறு இருக்கிறது?
இப்போ எலெக்ஷன் தேர்தல் வந்தால் 5 பேர் வேட்பாளராக இருந்தாலும் அவ வழக்கம் நாமல்ல நாமல்ல நாமல்லன்னு சொல்கிறது.
ம் ம்
இன்னொருத்தருக்கு ஓட்டு இல்லை, இன்னொருத்தருக்கு வாக்கு இல்லைன்னு கைக்கையில் அது நாம இது மக்கள் தீர்மானிக்க வேண்டிய தீர்மானம்.
ம் ம்
ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் எப்படின்னா, இந்த மாஞ்சோல பைரியா மக்கள் என்ன செல்லமாக ஆத்துக்கா காத்து மாமான்னு கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி எல்லாரையும் அன்பாவையும் நேசமாகவும் பழகுவேன்.
ம் ம்
அதை தொட்டு நிச்சயமாக நான் பல அபிவிருத்தி செஞ்சபடியா நிச்சயமாக எனக்கு இந்த மக்கள் வாக்களிப்பான்ற நம்பிக்கை உண்டு.
ம் ம் ம்
இன்னைக்கு நான் இன்னொரு வகையை சொல்ல போனால், இப்போ தற்சமயம் ஒரு வீட்டுக்காரன் எல்லா சந்தர்ப்பத்தில் எனக்கு போய் அரை கிலோ இறைச்சி வாங்கிட்டு வாங்க காக்கான்னு சொன்னாலும் போகக்கூடிய வேட்பாளர் நான் தான்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ம் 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 ஆ ம்.
அப்படியே நான் வந்துட்டு இந்த மக்களோட மிச்சம் செல்லமாக மிச்சம் கண்ணியமாக பழகிருக்கேன்.
ம். ம்.
நீங்கள் வேணுமா இருந்தால் நாளைக்கு கேட்டு பார்க்கலாம் ஊருக்குள்ளே.
ம்.
அந்த அளவுக்கு நான் கண்ணியமாக பழகிருக்கேன்.
ம். இப்போ உங்களுடைய இவ்வளவு அரசியல் அனுபவத்துல நிறைய பேரை நீங்க பின்னுக்கு நின்று வெளில வச்சிருக்கிறீங்க, உங்களுடைய ஆதரவினை கொடுத்து வெளில வச்சிருக்கிறீங்க.
அதை தொட்டு தான் சொல்கிறேன். ஓம்,
இந்த முறை நீங்க களமிறங்கி இருக்கிறீங்க, இது என்ன காரணம்?
இது காரணம் தான். காரணம் என்னென்னா, மக்களுக்கு இந்த வயசு போயும் மக்களுக்கு அபிவிருத்தி செய்யணும்.
ம். ம். ம்.
எனது குடும்பங்கள் இந்த மாஞ்சோலை பைரியா வட்டாரங்கள் இருக்குது.
ம்.
என்ன தொட்டு நம்பிக்கையான மனுஷர் இருக்காத அவர்களுக்கு எனது அபிவிருத்தியோ சேர வேண்டும் என்று நான் களமிறங்கி இருக்கிறேன்.
ம். ம். களமிறங்கினேன். இப்ப எல்லாரும் இப்ப சபைக்குள்ள போக சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்க போய் மக்களுக்கு செய்வோம் மக்களுக்கு செய்வோம் என்றுதான். இப்ப அந்த சபைக்குள்ள போறார்கள் எல்லாருமே தங்கட பக்கத்தை தானே நிரப்புறாங்க. இப்ப அந்த வரிசையில நீங்க எங்க இருப்பீங்க?
தம்பி, அப்படி பக்கத்து நிரப்புற கூட்டமாக ஆளாக இருந்திருந்தா நான் இன்றைக்கு கூட எனக்கு இருக்கிறது வீடு இல்லை.
ம். ம்.
நான் அமீர் சேருக்கு பின்னால் இருக்கக்குள்ளேயே பக்கத்தை நிரப்பியிருப்பேன்.
ம்.
ஒரு கூட்டம் ஆரம்பிக்கும் போது அவர் எலெக்ஷனுக்கு களமிறங்கும் போதும் நவ போலா இருக்கலாம், அமீர் அலியா சேரா இருக்கலாம், எனது வீட்டிலிருந்து தான் கூட்டத்தை ஆரம்பிப்பார்கள்.
ம். ம். ம்.
சரியா? இதுவரைக்கும் செல்லட்டும் பார்ப்போம். இன்னைக்கு அந்த செலவு அந்தந்த செலவு அந்த ஆறாவது வந்து செல்லட்டும்.
ம். ம்.
எல்லாம் இந்த பக்கெட்டால் நான் செலவழிச்சிருப்பேன்.
அப்ப நீங்க ஊழலுக்கு எதிராக நிப்பேன்னு சொல்றீங்க, அப்படியா?
ஓ, ஊழலுக்கு நிச்சயமாக ஊழலுக்கு இது அனுப்பேன். மாஞ்சோல பைரியா மக்களுக்கு என்ன தீங்கு நடக்குதோ அதை தடுக்கிறதுக்கு நான் முன்னோடி அனுப்பேன்.
ம். முன்னாடியே நிப்பேன்.
ஓ, நிச்சயமாக
இப்ப நீங்க வேட்பாளர் என்பதை தாண்டி இந்த மக்களோடு மக்களாக இவர் உங்களை ஒரு உறவினரா இருக்கிறீங்க.
நான் வந்துக்கிட்டு, ஓ, நான் எங்கள் சின்ன நம்ம தம்பி, நான் ஒரு கதை ஒன்று சொல்கிறேன்.
ஆ. ஆ. ம்.
சரியான பன்சியல் கரவாக்கணி பக்கம் நாம் போகவே இல்லாது.
ம். ம்.
நாங்கள் புள்ளியான் முதலமைச்சருக்கு அவருடைய பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நான் போயிருக்கேன் கரவாக்கணிக்குள்ள. எல்லா பிரச்சனையா இந்த மக்களுக்காக வேண்டி எவரும் போகல, எந்த அரசியல்வாதியும் போல நான் போயிருக்கேன்.
சர்வக்கணிக்குள்ள எல்லா பிரச்சனை. ம். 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 அதாவது இந்த வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பல்வேறு வேலை திட்டங்களை செஞ்சிருக்கிறீங்க. அதே மாதிரி வந்துட்டு அந்த எல்லை பிரச்சனைக்கு வந்துட்டு நீங்க முன்முறை இருக்கிறீங்க. அப்ப இந்த விஷயத்துல இன்னும் ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க நீங்க. இப்ப இருக்கிறதே கூட எனக்கு வீடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ,
அப்ப நீங்க வீடு இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்ப ஏழையின் அதே மாதிரி கஷ்டப்படக்கூடியவர்களின் வாழ்வாதாரத்தை தேவைகளை அறிஞ்ச ஒருவராக இருக்கிறீங்க. ஒரு வீட்டுல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர், குடும்ப தலைவர் இல்லாத சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு உதவி தேவைப்படும் இடத்துல நீங்க அந்த இடத்துல என்ன செய்றீங்க? நீங்க அவங்களுக்குரிய அந்த உதவியை செஞ்சு கொடுக்குறீங்க.
செஞ்சு விடுவேன். ஆனால் நாங்கள் ஏழை மகன், ஏழை கஷ்டம் ஏழைக்கு தான் தெரியும், ஏழை கஷ்டம் ஏழைக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
இன்ஷா எனக்கு அதிகாரத்தை தந்தா இது ஒரு எல்லா கிராமம், என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன்.
ம். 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 ம்.
நிச்சயமா கண்டிப்பா செய்வேன்.
இப்ப இவங்க அதிகாரத்தை தருவாங்க அந்த மக்கள் என்று சொல்லி நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமா தருவா, எனக்கு நிச்சயமா தருவா அதிகாரத்தை.
ம். ம்.
எங்க இருந்து பார்க்கலாம், நிச்சயமா தருவா.
ம். ம். என்ன ஒரு காரணத்துக்காக தருவான்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவு அன்பா பழகிருக்கேன், அன்பா சிநேகிதமா நடந்திருக்கேன், பல அபிவிருத்திகளை செய்திருக்கேன்.
ம். ம். ம்.
இவர் நமக்கு சின்னம் இல்லை, எப்படி அத்துக்காக்கா வச்சு செய்யலாம், இந்த ஆரோக்கியத்தில் மக்கள் இருக்குது.
ம். ம். அப்ப அத்துக்காக்கா பொறுத்த வரைக்கும் அத்துக்காக்காட பக்கத்தை பார்க்காம மக்களை வகுத்த பாப்பாருன்னு சொல்றீங்க அப்ப.
மக்கள் ஓ நிச்சயமா அப்படியே பக்கத்து நிற்கிற ஆள் நான் இல்லை.
ம். ம். அப்ப உங்களோட பக்கத்தை பார்க்க மாட்டீங்க, மற்றவருடைய பசியை பார்ப்பீங்க, மற்றவருடைய தேவையை பார்ப்பீங்க. அதனால வந்துட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு மக்கள் தருவாங்கன்னு சொல்லி.
ஓ செய்வாங்க. ஓ
சரி, இப்ப உங்களுக்கு வாக்களிக்கிற மக்களுக்கு இப்ப நீங்க ஒரு ஒரு வீடு வீடா போய் ஆ.
ம். அது மட்டுமல்ல தம்பி, நான் இப்போ சேர்ந்திருக்கும் கட்சி
ம்.
இந்த இது ஏழைகளுக்கு உதவி செய்யும் கட்சி அது.
ம். ம்.
இன்ஷா அல்லாஹ் நான் வெண்டா நிச்சயமா உங்களுக்கு எதுக்க சொல்றேன், ஆவாசத்தை சொல்றேன்.
ம். ம். ம்.
நான் வெண்டால் ஒரு மாதத்துக்குள்ள இந்த வைரியா மாஞ்சோலைக்கு எங்களோட எம்பிர சொந்த பணத்தில் சில அபிவிருத்திகளையும் சில வேலையும் செய்வேன்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் என்னிடம் கேள்வி கேட்கலாம்.
ம். சரி, இப்ப நீங்க வந்துட்டு இதுல ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறீங்க.
நிச்சயமா.
எல்லோருமே இதை பார்த்து கொண்டிருக்கிறது, எல்லோருமே இதை என்ன செஞ்சுவாங்க, பதிவிறக்கம் செய்து வச்சுக் கொள்ளுவாங்க.
ஓ
முதலாவது காரணம், நீங்க சர்வஜன அதிகார கட்சியில நீங்க வெல்ற இடத்து உங்களுடைய அமைச்சரின் மூலமாக அபிவிருத்தியை கொண்டு வருவேன் என்று சொல்லிருக்கிறீங்க.
ஓ
அது என்ன அபிவிருத்தி கொண்டு வர போறீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்ப ம்.
அபிவிருத்தி இல்லை, அபிவிருத்தி புறவு வந்து ஒரு மாதத்துக்குள்ள எங்களை அமைச்சர் சொந்த நிதியில சொந்த பணத்தால சில அபிவிருத்தியை சொல்றோம்.
ம். சொந்த நிதியில ம்.
ஒரு மாதம் பொறுங்க, வந்து ஒரு மாதத்துக்குள்ள
ம். ம். இப்போ உங்களுடைய வட்டாரத்துக்குரிய தேவைப்பாடா நீங்க காதி நீதிமன்றத்தை சொல்லி இருக்கிறீங்க.
நிச்சயமாக அதுவும் செய்வேன்.
ஆ. ஆ. வேற
காதி நீதிமன்றம் செய்வேன்.
அதே மாதிரி உங்களுடைய அந்த டெங்கு பரவக்கூடிய இடங்களை வந்துட்டு மட்டுப்படுத்துவேன்னு சொன்னீங்க.
மக்களுக்கும் அதை மற்ற ஊழலை ஒழிப்பேன்.
அப்ப இந்த ஏரியாக்குள்ள கழிவகற்றெல்லாம் சீரா இடம்பெறுதா?
நிச்சயமா இல்லை அம்பி.
ம்.
பிரதேசம் என்ற பேரு தான் மாற்றி கொடுக்காதான் அந்த மிஷின் வரும், குப்பை ஏற்றுற மிஷின்.
ம். மிஷின் வருது. என்ன காரணத்துக்காக அப்படி செய்யறாங்க?
யாருக்கு தெரியும்? பிரதேச உள்பட்டா தான் தெரியும்.
சரி, அப்ப உங்களை அனுப்பினா தான் இந்த கேள்வியை நீங்க கேட்பீங்க.
ஓ அது மட்டும் இல்லை,
வரக்கூடிய முறையான கழிவகற்றல் இல்லை, அதிகமான டெங்கு பரவக்கூடிய இடங்கள் இருக்குது. அதே மாதிரி காது நீதிமன்றம் வந்துட்டு சரியான முறையில சீரமைக்கப்படாம சிதைவடைஞ்சு கிடக்குது.
முதலாவது தம்பி போன பிள்ளை மதிக்க நான் எங்களை அந்த மாஞ்சோலை பகுதியா ஓடையாலாம் அந்த தமிழ் ஏரியா தண்ணி அவ்வளோ மடியுது.
ம். ம்.
அந்த ஓடைக்குள்ள இந்த குப்பைக்கும் நரவுகளுக்கும் முழங்காலுக்கு புல்லு மூடி இருந்துச்சு.
ம். ம். ம்.
நான் நம்மளை நசீர் அகமது சேரை பிடிச்சி 4 லட்சம் ரூபா அலட்சியம் பண்ணி ஜேசிபியை கொண்டாந்து ஃபுல்லாக வெட்டி எடுத்து.
ம். ம். ம்.